அக்ஷா முதல் பரிசு. வட்டுத்தட்டை எறிதல் ஃபீமேல் அக்ஷா, நந்தினி, அஜிஸ்ரீ, இர்ஃபான், அருண், அஸ்வின். பெண்கள் வட்டத்தட்டு எறிதல் பெண்கள் பதினஞ்சு டு பதினேழு வயது முதல் பரிசு. இரண்டாம் பரிசு நந்தினி, மூன்றாம் பரிசு அஞ்சுஸ்ரீ. என்னப்பா
நீங்க இந்த ஸ்கூல்ல இருந்து பேசி இறக்கிருக்கலாமே.
இல்லையா?
ஏன் அங்கே முடிச்சிருக்கலாம்.
ஏய், அதுக்கடுத்து வட்டத்தட்டு இர்ஃபான் இருக்கா? இருக்கா? அருண், அஸ்வின், அருண், அதுக்கப்புறம் அஸ்வின் இருக்கு. அதுக்கடுத்து அவங்க தானே இதுக்கு.
ஆ,
இர்ஃபான் வட்டத்தட்டு எறிதல் மேல் இர்ஃபான்,
அப்புறம் சார்
எஸ் அருண், அஸ்வின்,
அடுத்த மூணு சொல்லுங்க.
ரேஷ்மா ஜானு, வாசுகி, பத்மவர்ஷினி. அடுத்து ரேஷ்மா ஜானு, வாசுகி, பத்மவர்ஷினி. ஓகே. விஐ
உன் பேரு? கூட போறாங்க, கூட போறாங்க.
அவங்க யார் சார்?
சொல்லணும். உங்க பேர் என்ன?
அஸ்வினா?
உங்க பேர் என்ன?
யாரு? ரேஷ்மா ஜானு.
அடுத்து ரேஷ்மாமா. போமா, கூட போ, கூட போங்க, கூட போ.
பார்வையாளர்களுக்கான பதினேழுக்கு மேற்பட்ட குண்டு எறிதல் ரேஷ்மா ஜானு முதல் பரிசு.
போமா போமா.
இரண்டாம் பரிசு வாசுகி சிறுமலர், பத்மவர்ஷினி பார்வையாளர் மேலே பண்ணி திருச்சி மூன்றாம் பரிசு. ஐடி ஓபன் குண்டு எறிதல் ஜென்ஸ் வித்யா, வித்யா சந்தியா.
கூட போ, கூட நில்லு. இவங்களா யாருன்னா ஒருத்தர் கூட போனோம்.
பத்மவர்தினி போங்க.
அடுத்து ரிலே தான்.
அறிவுசார் குடியரசு குண்டு எறிதல்.
ஆமா ஆமா, காலி ஆயிடுச்சு.
எது
அந்த ரிலேக்கு நாலு நாள் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
உன்னோட இல்லை இப்போ.
ஒரே ஒரே
ஓபன் குண்டு எறிதல்.
அவ்வளோ அவ்வளோ கூட கொண்டு போ.
Vidya Sandhya. Santhosh seventeen days above குண்டு எறிதல். மோகன்
எயிட்டீன் பாயிண்ட் சென்னைன்றாங்க.
மோகன் மோகன் சக்தி சிறப்பு பள்ளி கரூர். வெங்கடேஸ்வரன் சந்தோஷ்.
ஓவரால் சவுத் எல்லாம்
மூணு.
சரி சார். ரக்ஷினி, இந்துஜா, நஸ்ரின், அர்ச்சனா. இரண்டாம் பரிசு இளைய தர்ஷினி, விசாலம், ஸ்ரீநிதி, ஜனனி. மூன்றாம் பரிசு சந்தியா, அஸ்வா, அனன்யா, திவ்யா. அடுத்து தேசிகராஜ், ராகவத்ராஜ். சார், சர்டிஃபிகேட் உள்ள இருந்து எடுத்தா எல்லாமே குழம்பு, அப்புறம் நாங்க திட்டு வாங்கணும். அது கியூல போயிட்டு இருக்குல்ல சார்.
அதை நான் சொல்லிட்டேன் கொஞ்சம்.
தேர்ட் பிரைஸ் போச்சா? அடுத்து தேசிங்கராஜ், ராகவத்ராஜ், எபினேசரா?
ஓவரால் ஏடி சார், ஒரு ஓவரால் ஏடி சார் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அவங்க தான் மூணு பேராங்க.
இல்ல சார், இது
ஆ, கடைசி கட்டுமா இது நாலு நாலு பேர் இருக்காங்களா?
நாலு பேர், நாலு பேர் இருக்காங்க.
ஆ தேசிங்ராஜ்.
ராகவத்ராஜ், Ebenezer, Ebenezer, Desingaraj, Raghavathraj, Ebenezer, V I C staff.
Ebenezer.
Wheel chair அவ்வளவுதான். இல்ல இல்ல, ஒன்னே ஒருத்தர் தான்.
இது கிடையாது. என்ன பேரு?
இருப்பா. ஆ
பேர் என்ன? உங்க பேர் என்ன? பேர் என்னங்க? ஜெயேஷ். அப்புறம் ஜீதத் அபிஷாவா? ஜோ பாரதி. ரைட், அவங்க மூணு பேர் அனுப்பிச்சு விடுங்க. இவரு என்ன? அகிலன் தனியா இருங்க. அடுத்து போவோம், கடைசியா போயிடலாம்.
சர்டிபிகேட் மாறி போகணும்.
நான் இங்க தான் நிக்கிறேன் சார்.
நம்பர் போட்டு வச்சிருக்காங்க.
சார் இது கொடுத்துட்டீங்களா ரோபத் ராஜ்?
பதினேழு.
அடுத்து அ- அடுத்து என்ன இருக்கு பாருங்க.
சார் சார் இப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லாதீங்க சார்.
ஜோஸ்.
பதினேழாவது பக்கத்துல.
நின்று நீளம் தாண்டுதல் ஜோஷ் அன்பாலயா சிறப்பு பள்ளி. சார் இந்த ராகவத் ராஜ் அவங்க மூணு பேரை போங்கப்பா, போங்க.
சார் அடுத்து அனௌன்ஸ் பண்ணுங்க சார். என்ன கேட்டகரி
அடல்ட்டு குண்டு எறிதல் மூணு பேரும். தேசிங்கராஜ், ராகவத் ராஜ், எபினேசர். மேடம் என்னாச்சுங்க சார்? வாங்க
சார் போங்க போங்க, நீங்க போங்க.
போங்கப்பா.
இருங்க, நீங்க இருங்க. செகண்ட் போலாம்.
தேசிங்கராஜ் ர- முதல் பரிசு.
தேசிங்க முதல் பரிசு.
ராகவத் ராஜ் புனித ராமலை எபினேசர்.
முன்னாடி போயிருங்க.
சத்தம் சத்தம். நின்றன் மீளம் தாண்டுதல் ஜோஷ் அன்பாலயா. ஜோஷ் அன்பாலயா சிறப்பு பள்ளி. தீப் அபிஷா. ஜோஷ் யார்? ஜோஷ் வா. பாரதி கரெக்டாப்பா?
பாரதி இருக்கு.
ரைட், கொண்டு கொடுத்துறேன்.
அகிலன் அகிலன்.
அகிலன் முதல் பரிசு. இருப்பா, அவங்க மூணு பேர் போகணும், அவசரப்படாதீங்க.
போட்டு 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 போட்டு.
வாங்க வாங்க. ஜோஸ் முதல் பரிசு. ஜார்ஜ் ஜார்ஜு ஜாஷு ஜாஷு. ஆ வாங்க போங்க சார். இரண்டாம் பரிசு போங்கம்மா. ஜிடி தபிஷா
அபிஷா ஜெய் அபிஷா.
போங்க. மூன்றாம் பரிசு பாரதி. கோகுல். கோகுல் யாருப்பா? ஆ
அவங்க அவங்க போன உடனே நீங்க
கோகுல் இருக்கா?
எதுங்க சார்?
கோகுல் மூன்று சக்கர சார் நாற்காலி.
ராஜகுமாரி.
ஆ கோகுல் இல்லையா? அகிலன்
சார் அடுத்த பேர் யாரு?
அதுல இல்ல. இந்த மூன்றாம் பரிசு அங்க போயிடுவாங்க. பாரதி போயிருச்சு.
பாரதியார் முடிஞ்சிருச்சு.
கோகுல் அகிலன் ரெண்டு பேர் தான்.
கோகுல்.
கோகுல் ஆ அகிலன்னா
கோகுல். இது வந்து மு- முதலாவது பரிசு அகிலன்.
ஆ ரைட்.
திருப்பி
கோகுல் யாருங்க? போங்க. செகண்ட்லாம் கிடையாதுமா அது.
கோகுல் கோகுல்
அடுத்து ஃபர்ஸ்ட்
இன்னொரு செட்டு இருக்குங்க சார், இன்னொரு செட்டு இருக்குங்க சார்.
யாரு? இல்ல முடிஞ்சு போச்சு. யாரும் இல்ல.
ராஜகுமாரி இந்த ஒரு செட்டு இருக்குங்க சார்.
யாரு?
சார் ஓப்பன் குண்டியெறிதலுக்கு வந்து கேர்ள்ஸ்க்கு ராஜகுமாரி.
இல்ல இல்ல கடைசி தான் அகிலன்.
சரி செகண்ட் பிரைஸ் கொடுத்து விட்டுருங்க, ஒன்று கொடுத்துருங்க.
சார், இல்லைங்க சார், இல்லைங்க சார், இப்போ போகிறதே வந்து ஐம்பது மீட்டர் ஓட்ட பந்தயம் தாங்க
ஆமா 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 ஓப்பன் டால்
ரைட்டு, அகிலன் ஒன்று கொடுத்துருங்க.
ஓப்பன் டால்
அகிலன் யாரு? பேர் என்ன?
விட்டாலே
இல்ல பாயிண்ட்
இருப்பா.
இருக்குமா இருக்குமா.
இது
இருப்பா மருதவேல் மருதவேல் மகேந்திரன் ராஜகுமாரி ராஜகுமாரி பத்மாவதி சொல்லியிருக்காங்க. மருதவேல் அந்த மூணு சர்டிபிகேட் மூணு பேர் ஓப்பன் கேட்டகரி
மூணு செகண்ட் பிளேஸ் கொடுங்க. கொடுங்கம்மா, ஸ்டாஃப்ஸ் கொடுங்கம்மா. மூணு பேர் அப்படியே கொடுங்க. செகண்ட்ஸ் கொண்டு போங்க. ஓப்பன் டு முடிஞ்சதுங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது. ஸ்டாஃப் மூணு பேர் போங்கம்மா. இப்ப கொடுத்தீங்கல்ல. வாங்க சார், முடிஞ்சது சார். அவ்வளவுதான் சார். சார் ஸ்டாஃப் மூணு பேர் யார்? ராஜகுமார் யார் சொன்னது? ஸ்டாஃப் மூணு பேருக்கு போங்கம்மா. ராஜகுமாரியே அடுத்து கேட்டீங்களா? மூணு பேர் போட்டு வச்சிருக்கல விஐ ஸ்டாஃப். சார் இல்ல முடிஞ்சிருச்சு சார், வாங்கி.
ரெண்டு பேருக்கு மெடல் மெடல் காலி ஆயிடுச்சு.
வாங்கிக்கலாம். நான் கொடுக்கலையே. இல்ல, ராஜகுமாரின்ட்டு இப்ப யாரோ வந்தாங்களே, ஸ்டாஃப் யாரு? ராஜகுமாரி யா- ராஜகுமாரி யார் சார்? இல்லப்பா, குண்டியர்கள் பார்வைக்குள்ள பிரிவில் வந்து சிறுமலை பார்வை கொடுத்தேன்னு முதல்ல ராஜகுமாரி ஸ்டாஃபுக்காக யாரோ போட்டாங்களாமே, ஸ்டாஃப்
அது எல்எஃப்சி ஸ்கூல் ஏன் போட்டீங்க?
தெரியல, நாங்க போடலையே. ஸ்டாஃப் மூணு பேருக்காக பிரைஸ் கொடுக்குறாங்க.
ராஜகுமார் யாருங்க?
விஐ ஸ்டாஃப் சார், அவங்க ஓபன் டு கேட்டகரியில வந்திருக்காங்க. குண்டியறிதல் V I staff open to category குண்டியறிதல் sir. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு இல்ல சார், இதான் லாஸ்ட். வேற யாரு?
நல்லா இருக்கு.
நாலு ஸ்டூடெண்ட்ஸ் நேம் எங்க? எங்களுக்கு கிளைகள் ஓபன் ஓபன் கேட்டகரி முடிஞ்சது இல்லப்பா? என்ன யாருக்கு? இல்ல, கொடுத்தாச்சு,
சர்டிஃபிகேட் ஓவர் சர்டிஃபிகேட் ஓவர்.
முடிஞ்சது மேடம். யாரும் ஓபன் கேட்டகரி நாலு பேர் அதை சொன்னாங்க. சங்கர் கேட்டகரி முடிஞ்சது மேடம்.
சங்கர் சார், சங்கர் சார், ஒண்ணே ஒண்ணு மட்டும். சரி, இப்ப மூணா எங்க சங்கர் சார் மூணா? அதான் கொடுத்துட்டாங்க.
அங்கே கூப்பிடுறாங்க, இங்க
அங்கே விட்டு, அங்கே வேணாம், அங்கே வேணாம். மேடம் கொடுத்துட்டாங்க அந்த ஏடி.
அது இல்ல, அது இல்லாம எத்தனையும் கேட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு பேர் வந்தாங்க. அவங்க ஏமாந்து போக கூடாதுன்னு.
உலக மாற்றுத்திறனாளிகள் நாளை முன்னிட்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்ற இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை, இந்த ஈவெண்ட்டுக்கு வருகை தந்து சிறப்பித்த அரசு செயலாளர் திருமதி மதுமதி ஐஏஎஸ் மேடம் அவர்களுக்கும், அஹ், காலையிலிருந்து ஏழு ஏழு மணியிலிருந்து எங்களை இவ்வளவு நேரம் வழி நடத்தி சரி எங்களை அஹ், ஒவ்வொரு இதுலயும் குறிப்பா கைட்லைன் கைட் பண்ணி எங்களுக்கு அஹ், உறுதுணையா இருந்த ஆணையர் அவர்கள் திருமதி லக்ஷ்மி ஐஏஎஸ் மேடம்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. ஆணையரகம் சார்பாக, அனைத்து அலுவலர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி எல்லா டீம் மெம்பர்ஸ், கமிஷனரேட் எல்லா staff, each all A Ds, superintendents, assistants எல்லாரும் வந்து காலையில இருந்து அவ்வளவு டெடிகேட்டடா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. Thank you all. அதே மாதிரி டிஎன் ரைட் ஸ்டாஃப், எல்லா பிஎம்ஸ், எல்லா project managers, P Os, office assistants எல்லாருமே வந்து அவங்க வீட்டு நிகழ்ச்சி மாதிரி நின்னு நடத்தி கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி எல்லா அனைவருக்கும். அண்ட் இங்க இருக்கிற மொத்தம் முப்பது மாவட்டத்துல இருந்து நூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க இன்னைக்கு. இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்த நம்ம ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ், பிசியோதெரபிஸ்ட், ஆசிரியர்களுக்கு மிக மிக நன்றி. இவ்வளவு பொறுப்பெடுத்து இங்க வந்து கலந்துகிட்டது ஒரு பெரிய விஷயம். ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், social media team, Abad Enterprises and all S D A T team, அனைத்து காவல்துறை, அஹ், பத்திரிகை நண்பர்கள் யாராவது இருந்தாலும் அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி நம்மளோட என்ஜிஓஸ், ஸ்பெஷல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் இன்னொரு இன்னொன்னு முக்கியமா வந்து நான் கடைசியா ம- அஹ் முக்கியமா க- இயற்கைக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நேற்று இந்த- இதே நேரத்துக்கு இங்க வந்தோம், அவ்வளவு மழை கொட்டிட்டு இருந்தது. இன்னைக்கு காலையில இருந்து இயற்கை வந்து நமக்கு உறுதுணையா இருந்திருக்குது. அது மிக ஒரு சந்தோஷமான தருணமா இருக்குது. அதே மாதிரி இங்க பங்கேற்றுக்கிட்ட ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி குழந்தையும் இ- இத்தனை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப ஆர்வமா ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மிக்க நன்றி, பாராட்டுக்கள். சோ அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன ஆசிரியர்கள், physiotherapist, P T teachers, P T teachers ஒரு பெரிய ரோலு. எல்லாருமே வந்து ஃபுல்லா காலையில இருந்து நடத்தி கொடுத்திருக்கீங்க சிறப்பா. அனைத்து பிடி டீச்சர்ஸ், ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம ஹெச்எம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெச்எம்ஸ் வந்திருக்கீங்க, அவங்களுக்கும் மிக்க நன்றி. ஆஹ் ஆஹ் நம்ம டிஎன் ரைட்ஸ் ஏற்கனவே சொல்லிட்டேன் எல்லா ஸ்டாஃபும் சொல்லி. சிஎஃப்சிஆர்டபிள்யூ ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ் ஒரு இருநூறு பேர் கிட்ட வந்திருக்காங்க. பிளாக் கோஆர்டினேட்டர்ஸ் வந்திருக்காங்க. Thank you for your support. காலையில நடந்த அணிவகுப்புல இருந்து இப்போ வரைக்கும் நிக்கிறீங்க. Thank you, thank you all. மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு தினம் இன்று மிக்க மகிழ்ச்சியான தருணம். அனைவருக்கும் நன்றி. ஸ்பெஷலா அந்த அனு காம்பயர்ஸ்க்கும் P M Rajarajan, A D Jagadeesan and P O Mary Divya. Thank you all. Kariappan, Kariappan as well. Thank you, ma'am. Once again, thank you to our secretary, madam, and thank you, Commissioner ma'am, for making this event a grand success. Thank you all.
Madam yes, அந்த சார் யார் அவங்க?
நான் கிஃப்ட் வாங்கிட்டு
அவங்க இருக்காங்க மேடம்.
அந்த காலையில வந்து நம்மளோட விஷுவலி இம்பாக்ட் குழந்தைங்க Little Flower Convent School, Little Flower Convent School Chennai, மிகவும் அழு- அருமையாக ப்ரொஃபஷனலா அந்த பேண்ட் இருந்தது. ஆஹ் அவங்க இங்க இருக்காங்களான்னு தெரியல. So அவங்க சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இருக்கீங்க.
இங்க வாங்க டீச்சர்.
Band Rajarajan, the band Little Flower
இந்த லிட்டில் ஃபிளவர் கான்வென்ட்ல இருந்து வந்திருக்கிற பேண்ட் டீம் வந்து பிரைஸ் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரு கை கரகோஷம் கொடுத்துருங்க. ரொம்ப சிறப்பா துவங்குறாங்க. அந்த சிறப்பான துவக்கம் வந்து சிறப்பான முடிவுல வந்து இருக்குது. அதனால அவங்களுக்கு நம்ம அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you. இந்த வருட உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் ஒரு விளையாட்டு போட்டியுடன் மட்டும் முடிவு பெறல. அந்தந்த மாவட்டங்கள்ல ஓவிய போட்டி நடந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு ஓவிய போட்டியில கலந்துக்கோங்க. அதை தாண்டி ஒரு பெரிய சர்ப்ரைஸா மூணு மணி நேரத்துல மூணு மணி மூணு நிமிஷத்துல உங்களோட தனித்திறமையவும் கலை திறமையும் வெளிக்காட்டுறதுக்கு ஒரு ஆன்லைன் டேலண்ட் ஷோ வந்து காம்படிஷன் நடந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு எல்லா மாற்றுத்திறனாளிகளும் கலந்துக்கோங்க. ஆசிரியர்களே, நீங்க அவங்களுக்கு ஊக்குவீங்க. உங்களோட ரெக்கார்டட் வீடியோவை எவாலுவேட் பண்ணி உங்களுக்கு முதலமைச்சர் கையில நல்ல ஒரு பிரைஸ் வந்து கிடைக்கப்படும். இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இந்த வருஷம் மாற்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் தொடர்ச்சியா டிசம்பர் மூணு வரைக்கும் பல்வேறு ஆக்டிவிட்டில மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சென்னை நம்ம அரசு செயலாளர், ஆணையாளர், இணை இயக்குனர் மற்றும் மாவட்ட அதிகாரிகள் இணைந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. சிறப்பா நடைபெற நம் அனைவரும் வாழ்த்து தெரிவிக்கலாம்.
இறுதியாக நாட்டுப்பாட் பாடலாம். பாடலாம்.
ஜனகணமனாதிநாயக ஜய பாரத பாக்ய விதாதா பஞ்சாப சிந்து குஜராத்த மராட்டா திராவிட உத்கல பங்கா விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா தவ சுப நாமே தவ சுபாசிஷ மாகே காகே தவ ஜய ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.